நாங்க டிவியில இருந்து வந்திருக்கோம். நல்ல மனைவியா திகழ்வது எப்படி? உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து சொல்லுங்களேன்.
இன்னாமா கேள்வி இது? அமையிற புருஷன் நல்லவனா இருந்தா பொண்டாட்டி நல்லவளா இருந்துட்டு போறா. இத்த போய் பெருசா கேள்வி கேட்க வந்துட்டிய.
எக்ஸ்கியூஸ் மீ, நாங்க டிவியில இருந்து வரோம். நல்ல மனைவியா திகழ்வது எப்படி? உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்லுங்களேன்.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, நான் எப்படி சொல்றது?
பரவாயில்ல, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நல்ல மனைவியா எப்படி இருக்கிறதுன்னு உங்களுக்குன்னு ஒரு கற்பனை இருக்கும்ல, அத சொல்லுங்க.
கற்பனையா சொல்றதை விட நான் படிச்ச இலக்கியத்துல இருந்து ஒரு சின்ன உதாரணம் மூலமா சொல்றேன். ஒரு காட்டுல
அமையிற புருஷன் நல்லவனா இருந்தா பொண்டாட்டி நல்லவளா இருந்துட்டு போறா.
ஒன் டுவெண்ட்டி ஒன்னு குடியா.
இத்த போய் பெருசா கேள்வி கேட்க வந்துட்டிய.
சார்,
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே,
என்ன
இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் சார்.
நான் எப்படி சொல்றது?
எனக்கு தெரிஞ்ச பொண்ணு சார்.
பரவாயில்ல, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நல்ல மனைவியா எப்படி இருக்கிறதுன்னு உங்களுக்குன்னு ஒரு கற்பனை இருக்கும்ல,
இந்த பொண்ணு தான் சார் பஸ்ல டிக்கெட் வாங்காம வந்து நான் சார் எனக்கு தெரிஞ்ச பொண்ணு சார். டிவில பேசு சார், டிவில பேசு சார்.
யோ, நான் மட்டும் என்ன ரேடியோல பேசுறியா பாக்குறேன்னு சொன்னேன்,
அத சொல்லுங்க.
கற்பனையா சொல்றதை விட நான் படிச்ச இலக்கியத்துல இருந்து ஒரு சின்ன உதாரணம்
டிவியில பேசுறேன் பாக்குறேன். பொறுமையா இருயா, ரெண்டு பேரும் பாப்போம் கேட்போம்.
சார் மறைக்காதீங்க சார், மற மறைக்காதீங்க சார்.
மூலமா ஒரு காட்டுல ரெண்டு மான் தாகத்தோட அலைஞ்சிட்டு இருந்ததா. ரொம்ப தூரத்துல ஒரு குட்டைய பார்த்ததா. அந்த குட்டையில இருந்த தண்ணி ஒரு மானோட தாகத்தை கூட தீர்க்க முடியாத அளவுக்கு கம்மியா இருந்ததா. ஆண்மான் பெண்மான் கிட்ட சொல்லிச்சா, நீ குடிச்சு உன் தாகத்தை தீர்த்துக்கன்னு. பெண்மான் ஆண்மான் கிட்ட சொல்லிச்சா, நீ குடிச்சு உன் தாகத்தை தீர்த்துக்கன்னு. இப்படி யாருக்கு யார் விட்டு கொடுக்கறதுன்னு தெரியாம ரெண்டு மானும் சேர்ந்து குட்டையில வாய் வச்சுதான். ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறம் கூட குட்டையில இருந்த தண்ணி அப்படியே இருந்துச்சான். அதாவது பெண்மான் குடிக்கட்டும்னு ஆண்மானும், ஆண்மான் குடிக்கட்டும்னு பெண்மானும் தண்ணிய குடிக்காமலே இருந்துச்சான். இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்தா அந்த வாழ்க்கை ரொம்ப இனிமையா அமையும். குறிப்பா கணவனுக்காக மனைவி விட்டு கொடுத்து வாழ்ந்தா நல்ல மனைவியா தேட முடியும்னு நான் நம்புறேன்.
ம்
Very good. நீங்க சொல்ற இந்த பதிலை பார்த்தா உங்களுக்கு கல்யாணம் ஆகலன்னு என்னால நம்பவே முடியல.
அது ஒண்ணு இல்ல, நான் டிவி உணர்ச்சி வசப்பட்டு ரசிச்சு பார்த்து இது.
ஒரு அறுபது வருஷம் வாழ்ந்து அனுபவப்பட்டவங்க பேசுற மாதிரில பேசுறீங்க.
நீங்க போங்க, வேலையை பாருங்க.
ஆமா,
போடா
போற வழியில் வேணா கீழ் பக்கத்தை இறக்கி விட்டு போவா.
இது வெறும் டிவி செய்திக்காக நீங்க சொல்ற பதிலா இல்ல?
அடிங்க, போடா.
இல்லைங்க, நிஜமாவே என்
கீழ்பாக்கத்துல இறக்கி விடுறானா சார்?
கண்ணா,
அந்த பொண்ணு
வாழ்க்கையில
என்ன என்ன
பேசுனதை கேட்டீங்களா சார்? நல்ல மனைவியா திகழ்வது எப்படின்னு எவ்வளவு பிரமாதமா பேசினா பாத்தீங்களா சார்?
ஆமா, உங்களுக்கு எப்ப கல்யாணம்?
அந்த பொண்ணு மட்டும் எனக்கு பொண்டாட்டியா வந்தா எப்படி சார் இருக்கும்?
அசிங்கமா இருக்கும்.
ஏன் சார்?
பின்ன நல்லா தான் பேசுது,
பார்த்துட்டு பொண்ணா நீங்களா
ஆ
ஆனா உடம்ப பாரு, பப்ளி மேச மாதிரி குண்டா இல்ல.
இல்ல உங்க அப்பா அம்மாவா?
சார், குண்டா இருக்கிற சிலருடைய உடல் வாகு சார்.
எங்க அப்பா அம்மா.
முகத்தை பாருங்க சார், எவ்வளவு அம்சமா, எவ்வளவு லட்சுமிகரமா, வீட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கு சார்.
சரி, உங்களுக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் நடக்க தொலைக்காட்சி நிலையத்தின் சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள்.
நான் என்ன சார் சினிமாலே சார் நடிக்க விட போறேன்? இந்த பொண்ணு மட்டும் எனக்கு பொண்டாட்டியா வந்தா அது போன
Thank you.
இதுவரை நல்ல மனைவியாக திகழ்வது எப்படி
ஜென்மத்துல நான் செஞ்ச புண்ணியம் சார்.
யோ, சதா கனவு உலகத்திலே இருக்காதியா.
என்பது பற்றி பலதரப்பட்ட பெண்களின் கருத்தினை கேட்டீர்கள்.
நாளைக்கு என்ன நடக்க போறதுன்னு முதல்ல கவனிப்போம்.
சங்கரையர், ராகத்தை வாசிக்க ஆரம்பிச்சுட்டேன்னா இந்த லோகத்தையே மறந்துடுறேன். எப்ப பார்த்தாலும் கல்யாணி ராகத்தையே வாசிச்சுட்டு இருந்தா இப்படி எப்பத்தான் உமாத்து கல்யாண ராகத்தை கேட்கறது? அந்த ராகம் இந்த ஜாதகத்துல அமர்க்கலமா கேட்கறது. கொஞ்சம் வாசிச்சு பாருங்க.
எந்த ராகத்தை எப்ப வாசிக்கணுங்கிறது எனக்கு தெரியும்.
இது வரைக்கும் நூறு ஜாதகத்தை காமிச்சிட்டேன். வரதட்சணையை காரணம் காட்டி எல்லா ஜாதகத்தையும் வேண்டான்னு ஒதுக்கிட்டேன். வரதட்சணையே வேண்டான்னு வந்த வரட வாசல்ல தூக்கி எரிஞ்சிட்டேன். உம்ம பொண்ணு கல்யாணத்தை பத்தி உம்ம மனசுல என்னதான் நினைச்சுட்டு இருக்கேன்னு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
காப்பி ஆறிடுத்து.
மறந்து போயிட்டேன்.
காப்பியை மட்டுமா மறந்தேன், நம்ம பொண்ணு சாந்திக்கு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுத்துங்கிறதையும் மறந்துட்டேன். நேத்து நம்ம சாந்தி டிவியில ஒரு மான் கதை சொன்னாலே, அது கதை இல்லைன்னா அந்த சின்ன மனசுல அவ கல்யாணத்தை பத்தியும் கைப்பிடிக்க போறவனை பத்தியும் துணிச்ச ஏக்கந்தா.
சாந்தி விகல்பம் இல்லாம சொன்ன கதையை மனசுல வச்சுண்டு விஸ்தாரமா ஆலாபனம் பண்ணிட்டு இருக்காத. இப்ப எனக்கு கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு அவ உங்ககிட்ட கேட்டாளா?
பொம்மநாட்டிகள் கேட்க ஆரம்பிச்சிட்டா வாங்கி கொடுக்கறதுக்கு லோகமே போறாது. அவ வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சாந்தி குழந்தைதான்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவேளே, அந்த குழந்தைக்கு எந்த சமயத்துல எது தேவைன்னு பெத்தவளுக்கு தானா தெரியும்.
பெத்த சுமைதான் உனக்கு தெரியும், மத்த சுமையெல்லாம் எனக்கு தான் தெரியும்.
ஏய், ஏன் லேட்டு?
நைட் ஷோ அபூர்வ சகோதரர் படம் போயிருந்தேன். அது எப்படியா காலை கட்டிக்கின்னு நடிச்சாரா?
ஆ, கேட்டு சொல்றேன், வேலையை பாரு. போ, அந்த பக்கம் பேருக்கு போ.
இன்னாய தேடுற?
ஒண்ணு இல்ல,
அட என்ன தேடுறேன்னு சொல்ல.
ஒண்ணு இல்லைன்னு சொல்றேன்ல.
சொன்னா நானும் கூட சேர்ந்து தேடுவேன்.
இது ஆம்பளைங்க சமாச்சாரம், நீ பாட்டுல உன் வேலையை பாரு.
ஆம்பளைக்கு சமாச்சாரமா? யோ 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 சொல்லியா சொல்லியா.
என் ஜட்டியை காணோம், போதுமா?
டான் டாடாய்.
ஏய், இதை ஏன்டி எடுத்த?
காய வைக்கலான்னு எடுத்தேன்.
அது ஏற்கனவே இருக்க, கொடு.
யோ இங்கேவா போட போற?
நான் இன்னைக்கு ஜட்டியே போட போறதில்ல, போதுமா?
ஐ அண்ணாத்த ஆடுறான் ஒத்தி போ ஒத்தி போ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
ஏய், என்ன
அபூர்வ சகோதரர் பாட்டியா? அப்பு
கட்ட பிஞ்சிரும், வேலையை பாரு.
ஆ ஆ இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. தேதி ஏழாவது, இன்னும் சம்பளத்தை காணோம்.
டேபிள் மேல வச்சிருக்கேன், போய் எடுத்துக்க.
ஆ அது அது டேபிள் மேல வைக்கிறது என் கையில குடுக்கறாதா?
இந்த பார், கையில எல்லாம் கொடுக்க முடியாது. டேபிள் வச்சா நீ எடுத்துக்கூடாதா?
தெரியாம தான் கேக்குறேன். நான் இந்த வீட்டுல ஆறு மாசமா வேலை செஞ்சு நிக்கிறேன். நானும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு, நீயும் ஒரு வயசுக்கு வந்த ஆம்பளை. ஏதோ அரசு புரசலா அப்படி இப்படி சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா என்னமோ விஸ்வாமித்திர வீட்லயும் விவேகானந்தர் வீட்லயும் வேலை செய்யற மாதிரி சப்புன்னு இருக்குதா.
சப்புன்னு இருக்குதா?
ஆ ஆ
அரச புரசலா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சியா?
ஆ
இந்த பார், எல்லா சந்தோஷமும் கல்யாணத்துக்கு அப்புறமேலதான் தெரியுமா?
ஐ கல்யாணமா? யோ எப்பயா வச்சுக்கலாம்.
இடிக்க தள்ளிப்போ, தொடப்பக்கட்டெல்லாம் மேல போட்டுக்கிட்டு.
நான் சொன்னது என் கல்யாணத்தை. எல்லா சந்தோஷமும் கல்யாணத்துக்கு அப்புறமேல தான் நான் பாதுகாத்து வச்சிருக்கேன், தெரியுமா?
யோ, கல்யாணத்துக்கு முன்னாடி எதை எதை பாதுகாப்பா வச்சுக்கணும்னு விவஸ்தையே இல்லையா உனக்கு? சரியான கஞ்ச பிசினாரா இருப்ப போல இருக்கேன்.
தபார், நான் உன்னை என் தங்கச்சி மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
மனசுல அனாவசியமான ஆசையெல்லாம் வளர்த்துக்காத, புரியுதா? வேலையை பார்.
ஆ ஆ ஏய்யா, உங்ககிட்ட ரொம்ப நாளா உனக்கு கேட்கணும்னு நினைச்சேன். எல்லாரும் சாமி படத்தை வச்சு கும்பிடுவாங்க, இல்லாட்டி அம்மா படத்தை சாமி படமா நினைச்சு கும்பிடுவாங்க. நீ என்னடானா மஞ்சள்ல அம்மான்னு எழுதி வச்சு கும்பிடுறியே, இதுல கூடவாயா உனக்கு கஞ்சத்தனம்?
என்னடி கேட்ட?
ஏன் இப்படி எழுதி வச்சு கும்பிடுறேன்னு கேட்டேன்.
எதுக்குடி இப்படி கேட்ட?
இல்ல அம்மா படத்தை வச்சு கும்பிடக்கூடாதான்னு கேட்டேன்.
அடிச்சு பல்லெல்லாம் கழட்டிடுவேன் பொறுக்கி நாய். வந்த வேலையை பார்த்துட்டு குப்பையை கொட்டு போடி. தொடப்ப கட்டியால அடிப்பேன் உன்னை. ராஸ்கல், எல்லாத்துலயும் விளையாட்ட போச்சா உனக்கு?
யோ, நான் விளையாட்ட கேட்கலையா, நிஜமா தாயா கேட்டேன். ஏன் இப்படி அம்மான்னு எழுதி வச்சு கும்பிடுற, அதுக்கு பதிலா அம்மா படத்தையே வச்சு கும்பிடலாமேன்னு கேட்டேன். இதுக்கு போய் இப்படி கோவிச்சுக்கிறியே.
சாமியா நினைச்சு கும்பிடறதுக்கு எங்க அம்மா போட்டோ என்கிட்ட இல்ல.
அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது எடுக்க முடியாம போயிருக்கலாம், செத்ததுக்கு அப்புறமாவது எடுத்திருக்கலாம் இல்லையா?
எடுத்திருக்கலாம். அம்மா, அம்மா,
கண்ணா, நான் உன்னை விட்டு போ போறேன்டா.
இல்லம்மா, அப்படிலாம் ஒண்ணு ஆகாதும்மா. நீ வா, நம்ம டாக்டர்கிட்ட போலாம்.
இப்பதானேடா டாக்டர் கிட்ட இருந்து வந்தோம். மறுபடியும்
அம்மா, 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 இவ்வளவு நாளா நீ நானும் சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு போட்டோ கூட ஏமா எடுக்கல?
இல்லப்பா, போட்டோ எடுத்தா ஆயுசு குறைஞ்சிடும்னு சொல்லுவாங்க. உன் ஆயுசு குறைஞ்சிடக்கூடாதேங்கிறதுக்காகத்தான் உன்னை நான் போட்டோ எடுக்கல.
ஆனா நீ சிரிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோ எனக்கு வேணுமா? இல்லம்மா, நான் வேலை விஷயமா வெளியூர் போயிட்டேன்னு வச்சுக்கேன், அப்ப என் பாக்கெட்ல வச்சுக்கிறதுக்கு, பர்ஸ்ல வச்சுக்கிறதுக்கு நீ சிரிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோ வேணுமா? இதே மாதிரி நீ சிரிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோ எனக்கு வேணுமா?
நீ ரொம்ப புத்திசாலிடா. உனக்கு ஆயுசு குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக உன்னை நான் போட்டோ எடுக்கல. ஆனா என் ஆயுசு முடிய போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என்ன நீ போட்டோ எடுக்கணுங்கிற.
அப்படி இல்லம்மா,
டேய், இப்ப நான் இருக்கிற நிலைமையில என்னால போட்டோ ஸ்டுடியோ வரைக்கும் வர முடியாதுடா.
நீ வர வேண்டாமா, நீ இங்கேயே படுத்துக்க. நான் போய் அந்த போட்டோகிராஃபரை கூட்டு வந்துடுறேன்.
பாத்து கண்ணா, அடிபட்டுடுச்சாப்பா.
இல்லம்மா.
ஸ்மைல். பொண்ணெல்லாம் போட்டோ எடுக்கக்கூடாதுமா, எக்ஸ்ரே தான் எடுக்கணும். நீ அங்க படுத்து இங்க என்ன படுத்துறியே?
சார், ஒரு போட்டோ எடுக்கணும் சார்.
வெளியே போயா, சிவ பூஜையில கரடி மாதிரி.
இல்ல சார், அது சார் ரொம்ப அவசரம் சார்.
முதல்ல வெளியே போயா. அப்படின்னு உயிர் போற அவசரம்?
உண்மையிலேயே உயிர் போற அவசரம் தான் சார். எங்க அம்மா ரொம்ப சீரியஸா இருக்காங்க.
உங்க அம்மா ரொம்ப சீரியஸா இருக்காங்களா? நாங்க மட்டும் என்ன காமெடியா இருக்கோம்? நாங்களும் சீரியஸா தான் இருக்கோம் எங்க தொழில்ல. பாப்பா நீ அப்படியே இருமா, நானே பக்கத்துல வர்றேன். யோ பாப்பா கூச்சப்படுதியா? வெளியே போய் இல்லையா? ஸ்மைல் ஸ்மைல். தைரியமா சிரிமா, நீ ரெண்டுல ஒண்ணு பாத்தரலாம்.
சார் நான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
யோ இப்பதான் என் மனசு திறந்து பேச ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள வந்து தொந்தரவு பண்ணிட்டு.
பக்கத்துல ஒரு போட்டோ ஸ்டுடியோவே இல்லை சார்.
அது தெரிஞ்சுதானே நான் எங்க ஸ்டூடியோ வச்சிருக்கேன். இல்லைன்னா மளிகை கடை வச்சிருக்க மாட்டேன். போயா, தொந்தரவு பண்ணாம போ. போகும்போது அட்ரஸ் செய்து அந்த டேபிள் மேல வச்சுட்டு போ. பின்னாலே வந்து சேர்றேன்.
சின்னதாயி, பையன் வந்திருக்கான் பாருமா.
மா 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 மா
யோ தள்ளியா சாவுகிராக்கி.
கண்ணா, போட்டோகிராஃபர் வந்திருக்காருப்பா.
சிரிமா, சிரிச்ச முகத்தோட போட்டோ வேணும்னு கேட்டனே. சிரிமா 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 சிரிமா.
அட சீக்கிரம் சிரிக்க சொல்லியா? இல்ல நீயா தள்ளி நில்லு, டைம் ஆகுது இல்ல.
டேய் பொறுக்கி நாயே.
எங்க அம்மாவை நான் நினைக்கும் போதெல்லாம் அவங்களோட சிரிச்ச முகம் தான் என் ஞாபகத்துக்கு வரணும். அதனாலதான் அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த இறுகி போன முகத்தை போட்டோ எடுக்க என் மனசு இடம் கொடுக்கல. அதுக்காக தான் அம்மான்னு எழுதி வச்சுக்கிட்டு நான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
யோ, நீ ஆள் வாட்ட சாட்டமா இருக்கன்னு தான் நான் உன் மேல ஆசைப்பட்டேன். ஆனா உன் மனசுல இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியாதியா? என்னை மன்னிச்சுடா அண்ணாத்த.